என்ன டிம்பி தான் விட்ரா பண்ணி பேரது அட்டாச் பண்ணிருக்கணும் அண்டில் த இன்கொயரி ப்ராசஸ் இஸ் ஓவரண்டாவது அடிச்சிருக்குது அதை நான் வேற ஒன்று சொல்ல விரும்பல தமிழன் என்றதுக்குரிய கதை சொல்ல போறேன் வெரி தமிழன் என்னென்றால் இந்த ஸ்டார்ட் பண்ணிக்கல வந்து கிஷோர் கிஷோர் ஒரு படியன் ஒருத்தர் இருந்தான் வடிவான

போலீஸ் ஸ்டேஷனில் போய் பெயில் எடுத்தாங்க அப்போ நான் நினச்சேன்னே இல்லை பாசத்தில் வந்து நிற்கிறான் அடுத்த அளவுக்கு சொல்கிறேன் ஸோ கேளுங்க முழுக்க அதையும் கேளுங்க ஸோ அப்போ நான் நினச்சேன்னே இல்லை பாசத்தில் வந்து அதாவது வந்து நீதிக்கு எதிராக போராட வேணும் ஹாஸ்பிட்டலில் நடக்கிற அணு அடூழியங்களை அவங்க போரா போராட வேணும்னு சொல்லி வந்து நிற்கிறாங்களோ நச்ச ஸோ அதேபோல் நான் என்னுடைய முதலாக வந்து சவாச்சேரி நீதிமன்றத்தில் வந்து எனக்கு பெயில் தேவைப்படுகிறதுல நான் எனக்கு தெரிஞ்ச அண்ணோராளுக்கு யாருக்கு மயூரன் என்று சொல்கிறார் அவர் எப்போ சூடு வேண்டால தெரியாது கிஷோர் மயூரன் மண்ணன் தம்பி பட் இதில் சம்பந்தம் இல்லை மயூரன் ஸோ கிஷோர் வந்து வந்து நான் அப்போ இருக்கு உதயா அன்னைக்கு உதயா ஹோட்டல் உதயா அன்னைக்கு நான் வந்து கால் பண்ணி சொன்னேன் உதயாண்ணன் ஞாபகம் இருக்கு கிஷோருக்கு கால் பண்ணி சொன்னணும் அல்லது உதயானுக்கு உதயானை கால் பண்ணி சொன்னா அல்லது வந்து நேசன்னைக்காக இருக்கணும் அண்ணா எனக்கு ஒரு பெயில் வேணும் மூன்று கேஸ் இருக்குது மூன்றுக்கும் மூன்று பெயில்ஸ் வேணும்னு சொல்கிறீங்களில் அப்போ ஓடி வந்து பெயில் வச்சது வந்து கிஷோர் ஸோ அவனில் இருக்கிற மதிப்பெல்லாம் சரியாக கூடிட்டுது அதை நான் சொல்லிட்டு நான் எந்த கட்சி என்று யாரையும் சொல்கிறேன்ல அதனால் கிஷோர் வந்து அதுக்கு பிறகு நான் மன்னருக்கு போயிட்டேன் பிறகு வேறு வேறு சா பே பே பிரச்சனை நடந்தது உண்மையாக சொல்லணும் அதுக்கப்புறம் கிஷோரோட கோவில் ஆன்சர் பண்ணுறேன் அரவிந்த் மாதிரி தான் ஆன்சர் பண்ணுறதும் இல்லை அது அந்த மெட்டை ஃபோனில் போட்டிருக்கேன் பேர்பஸ் ஆன்சர் பண்ணில இந்த இவங்க வந்து இந்த அரசியல் கட்சியோடு நிற்கிறேன் அப்போ நான் கிஷோர்கிட்ட சொன்னே நான் നീ വന്ന് സിത്തരോട് സിത്താർത്ഥനോട് നിൽക്കുന്നത് എൻ്റെ അപ്പു അടുത്ത മുറ തേതലിൽ വന്ന് ഉള്ളൂരാവാൻ്റെ കക്ഷിയാണ് നിൽക്കില്ല ആടാപ്പ അപ്പം ജോലിത്തെ സിത്തരോട് നിൽക്കുകയാണ് ഇല്ലാണ്ട് അപ്പം ഇരവ പന്ത്രണ്ട് മണിക്കെല്ലാം പോയി അവൻ്റെ അണ്ണാക്കൾ നമ്മൾ നാട്ടിലേക്ക് വന്നിരിക്കേക്ക് അങ്ങെല്ലാം പോയി ഇരവ പന്ത്രണ്ട് മണിക്ക് പോയി അവൻ്റെ വീട്ട പിള്ളേൽ വന്ന എൻ്റെ പാക്ക് ആടവാണ്ട് ഒരു മണിക്ക് പുള്ളയിൽ എളുപ്പി കൊഞ്ചി പടമെല്ലാം അവരുടെ പാപ്പിനെ മുന്നേക്കരൻ കിശോർഡ് അണ്ണാവിട്ട് സോ അപ്പി ഒരു നല്ലൊരു റിലേഷൻഷിപ്പ് ഇന്നെ കിശോരോട് பிண்டைக்கு வந்து ஒரு ஆள் கையெழுத்து கையை தூக்கி கொண்டு வந்த நடந்து நடந்தோன்ட்டு கேட்க ஒரு ஆள் கையை தூக்கி கொண்டு வந்த பின்னால் நின்று வெள்ளையும் வெள்ளையும் போட்டுக்கொண்டு வந்து நின்றுச்சு அப்போ ஜாஸ்கோட்டா என்ன விஷயம் எடுத்துக்கலுங்க வழக்கம் நடக்க நாங்கள் இவற்றை புனேல இருந்து விளாத்துறோம் எனக்கு சும்மா மண்டேக்குள்ளால போயிட்டு அப்படியே துருவம் செய்யலான்ட்டு அதுக்கு ஒரு அடவில்லையாடா அப்போ நான் கண்டு லோகிட்ட சொன்னேன் ஐயோ இப்போ திடீரெண்டு வழக்கம் நடந்தோன்ட்டு கேட்க எழும்பி வந்து நாங்கள் இவற்றை இதுலேருந்து இருந்து விட்ரா சொன்னால் சொன்னா அடுத்தது மண் நேரில் நடக்கும் பரவாயில்ல விட்ரா பண்ணுற மட்டும் நான் சொல்ல எனக்கு பதறி போயிட்டேன் இப்போ முதலே சொல்லியிருந்தேன் நான் ஃபேஸ்புக்கில் அடித்து போட்டிருப்பேன் நேராக எனக்கு பிணை வைக்கிறதுக்கு மூணு பேர் எனக்கு அம்மா அப்பா இல்லை சகோதரங்கள் ரெண்டு பேர் இருந்தேன் ஸோ அதில் ஒரு ஆள் பிணை வச்சுட்டு அப்போ ஃபேஸ்புக்கில் அடித்து போட்டிருந்தால் எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து பிணை வச்சுருப்பானே அப்போ எனக்கு தெரியாது இவங்கள் வந்து இப்படி எல்லாமே வந்து நிற்பானே இப்போ அப்போ நான் எனக்கு ஜோயில் சொன்னால் ஜாச்சிட்ட சொல்லுங்க எனக்கு திடீர்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணால் வந்து நிற்கிறேன் தாங்கள் தாங்க எங்களுடைய பிணதாரி இல்லையாண்டு ஸோ எனக்கு என்ன ஒரு என்ன சொன்னால் வா இந்த மாதம் இருபத்தாறாம் தேதிக்கு வந்து இருபத்தஞ்சாம் தேதி மன்னார்கோட் இருபத்தாறாம் தேதி வந்து பணம் வந்திருக்கு அது என்னென்றால் அது சரியான கவலை என்னென்றால் நாங்கள் ஏதாவது ஏதாவது ஒரு பிளானோட தான் ஒருத்தனோட போய் ஒட்டி கொண்டு நிற்கிறோம் அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லி தம்பிராசா அப்புறம் அர்ஜுனா அண்டு கிஷோர் அது அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனா டாக்டர் அஜித் அஜித் என்ற ஒருத்தர் பேர் இது எல்லாம் என் என்ட என் பேரைப்பா ஆச்சு கணக்கு காசு வேண்டாம் அந்த கிஷோருக்கும் அஜித்துக்கும் காசு கொடுத்தார்கள் என்னடா கொடுக்க சொல்லி டாக்டரு கொடுக்க சொல்லி டாக்டர்கிட்ட வழக்குகள் அது என்று சொல்லி கணக்கு உழச்சிட்டான் சொந்தக்கார தான் கொடுத்துருப்பீங்க என்னோட இதை ஒரு சதவீதம் என்னோட தரவும் இல்லை நான் வேண்டவும் இல்லை ஆனால் எனக்கு இடைக்கல்ல தென்னமோடு கோல் வந்து கிஷோருக்கு காசு கொடுத்துருக்கான் அஜித்திட்ட காசு கொடுத்துருக்கோம் வேண்டினீங்களான் அப்போ நான் அஞ்சனே இல்லை வேண்டையில் வச்சிருக்காங்க அவர் தேவைப்பட்டால் அவங்கள எடுக்கட்ட மாட்டேன்னு பிரச்சனை இல்லை டெல்லாம் நான் கிஷோரோடு கலைக்கிறேன் ஸோ இப்போ எல்லாருக்கும் என்ன தேவையாக இருந்தேன்னு சொன்னால் அர்ச்சுனான்ற வந்து தங்கண்ட பிஸ்னஸுக்கு அதாவது வந்து தங்களுடைய அரசியலுக்கு தேவைப்பட்டது அது அங்கஜனாக இருக்கலாம் அடக்கில தேவானதாவை இருக்கலாம் அல்லது வந்து கிஷோராக இருக்கலாம் சிறிதீரனாக இருக்கலாம் எல்லாருக்குமே அர்ச்சுனான்ற பேசும் பொருள் வந்து என்னத்துக்கு தேவைப்பட்டேன்னு சொன்னால் தங்களுடைய அரசியலுக்கு தேவைப்பட்டது உங்களுடைய உங்களோட அரசியல் சித்து விளையாட்டுகளுக்காண்டி ஒரு சாதாரணமான மருத்துவனை கொண்டு வந்து ஒரு மருத்துவ நிர்வாகியை கொண்டு வந்து இப்போ நடு ரோட்டில் விட்டு கடைசியாக கோட்ஸுக்கும் நான் போய் நிக்கல கோட்ஸில் எழுப்பி திடீர்னு சொல்லிட்டு நாங்கள் வேறு புனியிலேருந்து வாபஸ் பண்ணுறோமான்னு சொல்லி ஸோ நான் இங்கேருந்து இப்போ புனையை கொண்டு வரது ஸோ அதிலேருந்து ஃபேஸ்புக்கில் லைவும் போடலாம் கோர்ட்ஸில் இருந்து எனக்கு புனே ஸோ இப்போதைக்கு எனக்கு ஆறாவது மூன்று பேர் நான் ஓட மாட்டேன் ஸ்ரீலங்கா விட்டு மற்றொரு எழுபத்தைரூவா செலவிட பண்ண நான் அப்போ அந்த ரூபா வந்து சிம்பிள் என்கிட்ட தஞ்சை வேணாம் செத்தா போன செத்தாக கூட அந்த கேஸுமாக போயிடும் அப்படி இல்லாடி ஏதாவது ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கோ என்னிட கிடக்கிறது காசு இதெல்லாம் ஏதாவது எடுத்துக்கொள்ளுங்க ஆனால் அந்த துருவம் செய்ய எங்களாப்பா தமிழனா இருக்கலாம் ஆனால் இல்லை இல்லை எனக்கு என்ன கவலை என்றால் இவனுகளுக்காகத்தான போராடி இந்த ஹாஸ்பிட்டலில் அது நடக்குது இது நடக்குது என்று சொல்லி இல்லை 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 இந்த மாதிரி கலுசடைகளுக்கு அதாவது கிஷோராக இருக்கலாம் அஜித்தா இருக்கலாம் அஜித் அஜித் என்றால் இபிடிபி கிஷோர் கிஷோர் என்று ஒரு சித்தார்த்தன் அப்போ அடுத்தது தம்பிராசா அடுத்தது லோக்கல் அரவிந்த் மதுடோட்டோ மது டோட் அப்ப எனக்கு தெரிய எனக்கு தெரியல நான் என்ன பாகம் செய்தான் நீங்களாவே வாரியல் அச்சுனாடொன்றியல் நீங்களாவே கத்திரியலடாப்பா நீங்களாவே ஜெயிலுக்குள்ள போரியல் என்னோட நன்றி இருந்தா கிஷோர் அதாவது நான் இப்போ வந்து என்ன கவலைடா அதை கதைக்க கூடாது வந்து நீதிமன்ற அமைப்பு சொல்லிடணும் சரி பரவாயில்ல நான் கதைக்கல நான் கதைக்கலையா இப்ப இந்த துண்டை மட்டும் வெட்டி அடுத்த முறை கொடுக்க முடியல நீதிமன்றத்தை கதைக்க வந்தவர் ஜோரோனர் ஆனா கதைக்காம விட்டார் ஜோரோனர் அப்படின்னு ஒரு கதைக்க வந்தது ஜோரோனர் ஏதாவது ரீசன் இருக்கணும் படிவேல படம் மாதிரி ஜோதி நீதிமன்றம் நான் நினைக்கிறேன் எனக்கு நீதிமன்றத்தில் சரியான நம்பிக்கை இருக்கு ஆனால் சரியான கவலை என்னண்டா கவலை இல்லை சந்தோஷமா இருக்கிறேன் ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு லாபம் இல்லை சரி அந்த துரோகியல்ல பாட்டியல்ல முன்னிலா வைத்துக் வந்து தம்பிராசு அவர்கள் இப்ப சுமந்திரே தான் ஆத்திக்கொண்டிருக்காரு எல்லாருக்கும் ஒரு ஆசை போட்டி செய்யணும் எனக்கு இன்றைக்கும் ஆசை இல்லைடா போட்டி செய்யணும் என்ன நான் விட்டுட்டு போயிட்டேன்னு சொன்னா உங்களை மாதிரி கலுசடையில் தான் பொலிட்டிக்ஸ் செய்யும் அதால தான் பொலிட்டிக்ஸ் செய்யும் இன்றைக்கு வந்து நீதிவான் கேட்ட நீதிவான் சொல்லப்பட்டது ஜோரோனர் யார் பொலிட்டிக்ஸ் செய்கிறார் ஜோரோனர் ஐயா நான் இன்றைக்கும் வேற வைத்தியசால டெம்பரி அட்டாச் படுத்தி பாட்டி கொண்டு தான் இருக்கிறேன் இன்றைக்கு நான் சகாச்சாரி எம்எஸ் எட்டாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பேராதர் எம்எஸ் வந்து கடிதம் அடிச்சு வந்திருக்கிறார் ஜோரோனர் யார் பொலிட்டிக்ஸ் செய்கிறார் என்றால் அவை இது எந்த வகை பொலிட்டிக்ஸ் ஜோரோனர் எனக்கு விளங்கவே இல்லை

ஹாஸ்பிடல் நான் அப்போ எம்எஸ் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாம என்னோட பெர்மிஷன் எடுக்காம விடிய காலம் எட்டு மணிக்கு வந்து ஜாழ்ப்பாணத்துல வேலை செய்து கொண்டு சாவச்சேரிக்கு வந்து சாவச்சேரியில சைக்காட்ரி பேஷண்ட் வோட்ல மீட்டிங் போட்டு கத்தி குளறு அதை நான் பார்க்க போய் கஜோரோனர் எனக்கே அடிக்கணும் அது அப்ப நான் தான் சாவச்சேரி எம்எஸ் ஓனர் அப்ப அது ராஜகாரிய பாதகரிமே இல்லை இரண்டால் நாங்கள் நல்ல கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறாங்க நாங்கள் கேப்டன் கிரிக்கெட்டையும் கேப்டன் ஜோரோனர் அதால எங்களுக்கு என்ன செய்யலாம் என்றால் அவன் எப்படி கேட்கலாம் ஜோரோனர் இவன் நான் போட்ட வழக்குக்கு அந்த பக்கமாவே இல்ல இதே நான் ஒரு வழக்கு போவாம இருந்தா ஜோரோனர் என்ன நடந்திருக்க மாட்டா பிடிச்சு உள்ள போட்டிருப்பினம் ஒரு நாடு மன்னார் நீதிமன்றம் இது சாஜர் நீதிமன்றம் ஆனா ரெண்டு விதமான தீர்ப்பு இங்க அடிவாண்டி நாடு வழக்கு அக்கா உள்ளுக்குள்ள போனவனுக்கு வழக்கு ஆனா அங்கே எனக்கு எதிராக ராஜகாரிய வாதாகிரிமை இங்கேயும் அடியையும் வேண்டிட்டு எனக்கு எதிராக ராஜகாரிய வாதாகிரிமை இதுதான் நீதி இந்த நாட்டில் நாங்கள் வாழ்ந்து வோன்ருக்குறோம் எனக்கு என்னென்றால் பெண்ணி துண்ட மட்டும் எடுத்து கொண்டு போவான் டவுன்லோ பண்ணி போவோம் ட டவுன்லோப் பண்ணி பென்ரைவர் யூரோனர் ப்ளீஸ் மோயூ ஹை கோர்ட் யூ ஓனர் இதை ஃபேருங்கோன்னு சொல்லி கொண்டே கொடுப்பானே அந்த துண்ட மட்டும் வன் அவர் லைவ்வை போட்டால் வன் அவர் லைவ்வை ஃபேருங்கோ அதை விட்டுட்டு இந்த ஒரு துண்டை மட்டம் எடுத்து கொண்டு போவா ஒரு ஆள் என்ன அச்சுறுத்தினேன்ட்டு சொன்னால் அது நான் சொல்ற விதம் ஒரு நாளைக்கு பனாவதா சொல்றேன் தம்பி உτρα நிக்க சரியா பண்டா அது அச்சுறுத்தல் அது யார் சொன்னாங்க பிரச்சனை இல்ல நாளைக்கு பின்ன எடுத்துக்கல்ல நீங்கள் வெளியில போங்க உங்க வீட்டை விட்டுன்னு சொன்னா சோ அது நான் சொல்றது இல்ல என்ன செய்யலும் சாகரத்துக்கு நடுஞ்சோர்தனக்கு ஒருத்தனுக்கு இல்லையும் கொமெண்ட் பண்ண கூடாது என்ன சொல்றான் சப் ஜுடிஷரியல் ரைட் அடுத்துங்க செலஸ்டீன பத்தி வரேன் சம்மந்தப்பட்ட சட்டவாளருக்கு எதிராக நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போடுறோம் வழக்கு ஏற்கனவே ரிட்டெல்லாம் எழுதிட்டோம் கோர்ட் ஆஃப் அப்பீலில் வழக்குகள் நடக்கும் என்னென்றால் நான் அவருடைய கிளேண்டா அறிக்கைகளே தண்ட கிளேண்டை பற்றி தண்ட ஃபேஸ்புக்கில் எழுதினதுக்கு சம்பந்தப்பட்ட நீ சட்டவாளருக்கு வந்து நாங்கள் வழக்குகளை போடுவோம் அவரோட சகஜ ரெக்கார்டிங்கள் இருக்குது அவர் போட்ட ஃபேஸ்புக் போஸ்ட்கள் இருக்குது அவருடைய லைவுகள் இருக்கிறது ஸோ என்னென்றால் இங்கே எல்லாரையுமே காசில் வேண்டுகோள் சரிதானே ஆனால் ராமனா நச்சுனா வேண்டது சரியான கஷ்டம் சரியான கஷ்டம் அப்பா ராமனா வந்து காசுக்கு வேண்டுன்றது சரியான கஷ்டம் ஏண்டா நான் ஒரு காலத்தில் நூற்றி அறுபது பஸ் நாலு தியேட்டர் ராஜா மாதிரி வாழ்ந்த பெறம்பரு சரிதானே ஸோ காசுக்கு வேண்டது சரியான கஷ்டம் காசுக்கு தான் போகிறேன்டா எப்பயோ போய் பிரைவேட் செய்யிருப்பேன்டாப்பா இந்த வரைக்கும் வாழ்க்கையில் பிரைவேட் செய்யிருக்கேன் கவலை என்னண்டா ஒரே நாடு வெவ்வேறு மாவட்ட நீதிமன்றம் ஒரே மாதிரியான வழக்கு வெவ்வேறான நடவடிக்கை ஒரே யூனிஃபார்ம் உள்ள போலீஸ் அங்க என்ன பிடிச்சு உள்ளுக்க போடுமாம் நான் சொல்லி போட்டு உள்ளுக்க போனா பிறகு இங்க சொல்லாம வந்து அடி அடிய நடிச்சு நிலத்துல போட்டு அடிப்பினா அப்பயும் என்ன பிடிச்சுதான் உள்ளுக்க போகுமாம் அதுதான் எங்களுடைய ஒன்றும் இல்லை நான் ஒன்றும் சொல்லல ஆனா எனக்கு என்ன கவலை என்றால் துரோகியலா இருக்கலாம்

எனக்கு எதிராக வழக்கு போட்டாங்களே அங்கே எம் எஸ் ஆ போயிருந்தோன்னா வேலை ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்பட்டு கடிதம் கொண்டு கொடுத்து சைன் பண்ணி சைன் பண்ணி சைன் பண்ணி நீங்க வெருட்டி சைன் பண்ணி அவங்க சைன் வைப்பாங்க தானாப்பா இது எந்த வகையில செல்லுபடியா எனக்கு விளாங்கல நீதியே இல்லாத நாட்டில் நீதியை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்ற மடம் எனக்கு விளங்குது எனக்கு ஒரு எனக்கு நம்பிக்கை இல்ல எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை ஒரே நாட்டில் ரெண்டு நீதிமன்றம் ஒரு நீதிமன்றம் சொல்லுது நீங்க சொல்லி போட்டு போனா கூட நாங்க பிடிச்ச அஞ்சு நாள் ஜெயிலுக்கு போடுவோம் இன்னொரு நீதிமன்றத்துல போய் உங்களுக்கு வந்து அடிச்சாலும் உங்களை தான் முடிஞ்சு போடுவோம் அதுதான் சட்டத்தை விமர்சிக்கல ஆனால் ரைட் இருக்கு கருத்து வழிய சுதந்திரம் எனக்கு எதிராக நீதியில வந்து நான் புத்தகமா எழுதி வர்றதுக்கு சுதந்திரம் இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல கொள்ள வேண்டியிருக்கு எனக்கு சரியான கவலை என்னண்டா ஒற்று ஒற்றுப்புலையுமே செய்யாம இந்த வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்க எனக்கு வந்து விழுத்தி அடிக்கிறானுகள் மூன்று நாள் ஹாஸ்பிட்டல் விட்டு ஓடுறானுகள் முதல் நாள் அக்ஷரம் பட்டு வெள்ளிக்கிழமை கால் இல்லாம ஒரு பேஷன் ஒன்று வருது அந்த பேஷனை நான் தான் பாக்குறேன் ஒரு எம்எஸ் இருந்து பார்க்க வேண்டிய எல்லாம் ஓடினம் அது குற்றமில்லை இவரோட ஆனா இது கொலை நடந்த கோட்ஸ்ல வழக்குல மன்னார் நீதிமன்றத்துல கொலை நடந்திருக்குது என்னென்ன போய் பார்த்துட்டு வந்து சம்பந்தப்பட்ட செத்தாக காரிய பாதாகிரி என்ன என்ன உலகமோ தெரியல ஆனா எனக்கு சரியான கவலை என்னண்டா இந்த கிஷோர் மாதிரி இந்த அஜித் என்று சொல்லி அஜித் என்று சொல்லி இருக்கிறார் சாகத்தியில் ஒருத்தர் கிணக்கு காசு சேர்ந்துட்டு போயிருந்த சேர்ந்துட்டு நினைக்கிறேன் எனக்கு கிணவர் வெள்ளால இருந்து அடிச்சு கேட்டவ அஜித் கிட்ட காசு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு வந்திருக்காம ஓட்டு சதம் வண்ட வரைக்கும் அவர்கிட்ட வேண்டியில் அவர் தானே எல்லாம் செய்து இதுல என்ன கவலை என்றால் நான் யாரை எனக்கு யாரையுமே தெரியா கிஷோர் என்றா தெரியா அஜித் என்றா யாரென்று தெரியா தம்பிராசாரு தெரியா யாரையுமே தெரியாம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பேசு பொருளாக்கி என்ன நடக்க சந்தோஷம் இந்த தமிழ் இனத்துக்காகத்தான் இண்ட வரைக்கும் நிக்கிறது கிடைக்க ஓடிக்கொண்டிருக்கேன் இப்போ கூட சொல்றாங்களோ நான் கொள்ளுவேன்ட்டு ஆனா நான் இப்ப இந்த அரசியல செயல் என்ற வடிவ கொள்ளுமோ நான் இப்ப எங்கெண்ட நீதி இதே நாட்டுல தான் நீதிபதிக்கே நீதி இல்லைன்னு விட்டுட்டு ஓடினவ சரிதானே இதே நாட்டுல தான் நீதிபதிக்கே நீதி இல்ல அரசாங்கம் விருட்டு சொல்லி வெளிநாட்டுல போய் நின்று ஒரு நீதிபதி அவர்கள் சொன்ன நாட்டுல தான் இருந்து கொண்டிருக்கிறோம் அதனால போலீசார்ட்ட நான் உண்மையில சொன்னா போலீசார் என்ன செய்ய போயினோம் என்ன யாருக்கு சப்போர்ட் பண்ண போயினோம் இதெல்லாம் ஒரு இது இந்த சிஸ்டம் நினைக்கிறேன் இருபத்தி ஆறாம் தேதி வழக்கு இருபத்தி ஒரா தேதி வரை எல்லாம் மாறும் நினைக்கிறேன் பரவாயில்ல நான் இருக்கிறனோ யார் இருக்கிறனோ எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை நம்பிக்கை இல்லைன்னா நம்பிக்கை இல்லைன்னு சொல்றது என்ன ரைட்ஸ்

மனித கொடுங்க இந்த உலகத்திலாம் இருக்கிறோம் இருக்கிறமோ இல்லையோ இருக்காங்க அட்பின பறிச்சாங்க வேலையை பறிச்சாங்க சாப்பிடறதுக்கு வருமானம் இல்லாம பறிச்சாங்க குடும்பங்குட்டியோட உண்டா இருக்கலாம் பறிச்சாங்க என்ன செய்யறது கவலை தண்டிருக்கு இதுக்கு இல்ல அதுக்கு இல்ல அது ப்ரொபஷனல் சரி இதுல ஏன் கதைப்பான் எது எப்படியோ வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கு

யாருக்காண்டி நான் இந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன் இன்னைக்கு விடியோம் நாலு மணியில இருந்து போய் மன்னாருக்கு போய் மன்னாரில் லோயரை கூட்டிக் கொண்டு திருப்பி சாகச்சேரிக்கு வந்து யாருக்காண்டி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன் என்னத்த எதுக்காண்டி ஓடிக்கொண்டிருக்கிறோம் இதே இந்த சாக்கடை அரசியல் சாக்கடை இல்லை நான் என்றைக்கு போறனோ அன்றைக்கு நீட்டான அரசியல் நடக்கும் சரிதானே நான் என்றைக்கு அரசியலுக்குலாம் போறணும் அன்றைக்கு உண்மையான அரசியல் நடக்கும் ஒவ்வொரு தண்டையும் மனசை தட்டு சொல்றேன் உண்மையான அரசியல் நடக்கும் அடா தமிழை கிடைக்க மாட்டா கிடைக்க வேண்டும் சொல்வேன் கிடைக்காண்டா கிடைக்கும் உந்தாவது தீர்வு அந்த தீர்வு என்ன பிரச்சனைக்கு தீர்வு ஒரு நாயும் வேண்டி தராது சித்தார்த்தம் வேண்டி தருமோ சுமந்திரன் மனு தருமோ இப்பவும் நீங்கள் நான் அடுத்த எலெக்ஷன்ல போய் நிக்கேக்கில்ல நானோ என் சார்பான ஆக்களையோ நீங்க தெரிவு செய்யலேண்டா பரவாயில்ல நான் தோத்தா நான் தோக்க மாட்டேன் நினைக்கிறேன் எனக்கு என்ன ஒரு நேரம் போட்டு சார் நினைக்கிறீராடா ஆனா என்ன கவலை என்டா கிஷோர் கிஷோர் அண்டு உண்டா போய் சாப்பிட்டு உண்டா இருந்து ஆனா இப்ப உதயாண்ணி நேசனம் சொல்லி போட்டு போயினா டாக்டர் நாளைக்கு நாங்கள் வந்து சைன் வைக்கிறோம் அது அங்க அங்க தமிழன் இருக்கிறார் விளையாட்டு இப்ப நேசனம் உதயாண்ணி சொல்லி போட்டு நாங்க சைன் பண்ணி சைன் பண்ணி வைக்கிறோம் துரோயல் ஒரு துரோகத்தனத்துக்கு ஒரு அளவு இருக்கணும் இந்த லிஸ்ட போட்டு கொண்டே போகலாம் அஜித்

உடுப்பு போட்டோம் ஆள் கருப்பு உடுப்பு உடுப்பு போட்டோம் நிற்கிறான் ஜுரோனர் நாங்கள் இண்டியில இருந்து இவற்ற இதை வித்ரோ பண்றோம் ஜுரோனர் கவலையா இருந்தது என்ன பாவம் செய்ய என்னோடாப்பா உங்களோட சேர்ந்து கலைக்கிறதுக்கும் இட்ஸ் ஓகே எனிவே அடுத்த தவணைக்கு யாராவது மூன்று பேர் தேவைப்படும் எனக்கு ரெண்டு ஒருத்தரும் இல்லை சொந்தக்காரில் இருக்கிற ஆக்கள் எல்லாம் வச்சுட்டு நம்ம அங்கே பார்க்க வைக்கிறதுக்கு அதில் ரெண்டாவது அண்ணா மூன்றாவது அண்ணா வரை சொல்லிக்கொண்டிருக்கார் தானும் புனைய வட்டுவேன் அப்போ மூத்த அண்ணா சொன்னார் இல்லை நான் வைக்கிறேன் ஸோ குடும்பமும் அப்படி இருக்கிற நாடும் அப்படி இருக்கிற வீடும் அப்படி தனியாக ஓடிக்கொண்டிருக்கேன் பார்ப்பான் தேங்க்யூ அதுக்குள்ள அது அதுக்குள்ள என்ன கவலைடா அது மற்ற பக்கத்து லோயர் சொல்றார் ஜோரோனர் அவருக்கு புனவச்சாக்களே வந்து நிக்கிறோம் தாங்கள் புனை இல்லையா ஜோதிச்சு கொள்கை ஜோரோனர் சனம் இவருக்கு திரும்பிட்டு ஐயோ ஜெரோனர் இவர் சித்தார்த்தன் ஆள் ஜோரோனர் நான் இப்போ தனி அரசியல் கட்சியை ஆரம்பிக்கப்படணும்னு சொல்லி கேட்குறோம் ஒன்றும் அதில் சித்தாந்தான் தானே மாட்டேன்னு சொல்லுறார் அதில் என்னையா பிரச்சனை இருக்கு இந்த மட்ட ரெண்டு பேரும் வந்து டக்லசின் டாக்கள் இப்போ டக்ளசின் டாக்கள் எனக்கு சைமியப்பினை என்ன இருக்கிறீங்களே துரோயியல் என்ன ஒவ்வொண்ணும் ஒவ்வொருத்துக்கும் வே ஒவ்வொரு ஒரு பேர் சித்தார்த்தன் சுரீதரன் சுத சுமந்தரன் ரெண்டு ஒவ்வொரு பேர் எல்லார் பேரையும் வடிவாக க்ளியராக உரித்து வச்சுருக்கண்ணா அப்போது என்னை மூளை பொறுத்தது தேங்க் யூ இருபத்தாறாம்தேதி சகாச்சியவலுக்கு മണ്ണാലെ വിളക്ക് സന്ദിപ്പോം താങ്ക് യു അത് വരയ്ക്കും ഉയരോട് സന്ദിപ്പം ഇത് ഇത് ഇപ്പൊ അമൗണ്ട് ഇപ്പൊ നായലോടെ ഇല്ല ഒണ്ടാകും ഒണ്ടാ സാപ്പിട്ടും ഒരു കോപ്പ യോസിക്കും തൂക്ക പോലെ തൂക്കപ്പോ thank you so much wish you all good luck